பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஏழு, இறைவார்த்தை பதினாறு. அவர்களின் செயல்களை கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அனு தினமும் நன்றி உணர்வோடு உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து இம்மட்டும் எனக்கு உதவி என்னை ஆசீர்வதித்து வழி நடத்தியிருக்கின்றார் என்று சொல்லி முழுமையான இதயத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்திருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகிறார்களோ, குடும்பத்திலே அனைவரும் ஒன்றாக இணைந்து குடும்ப ஜெபம் செய்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று நீர் உமது சீடர்களுக்கு சொன்னது போல இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை பற்றியும் அதிக எண்ணங்கள் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க, என் மகனே மகளே, நீர் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலே எவ்வளவோ வேதனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் துக்கங்களும் எங்களுடைய குடும்பத்தில் சூழ்ந்து வந்த பொழுது நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் ஒரே மனது உடையவராய் இருந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது எங்களுடைய குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அதே போல் இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதித்து எங்களை தேற்றி எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசுவின் வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்று. ஆம் தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்தி, எல்லா நேரங்களிலும் நன்றி செலுத்தி, என் ஆண்டவர் கொடுத்த வாழ்வுக்காக நன்றி செலுத்தி, கொடுத்த உணவுக்காகவும் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்காகவும் செய்யக்கூடிய வேலைகளுக்காகவும் என் ஆண்டவர் கொடுத்த குழந்தை செல்வங்களுக்காகவும் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வேலைகள் எல்லாவற்றிற்காகவும் என் ஆண்டவருடைய திருமுகத்தில் கடந்து வந்து நன்றி செலுத்தக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று மூன்றில் வாசிக்கின்றோம், இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது, அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார், அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள் என்கின்ற உமது அன்பு வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, உமது உறைவிடம் எங்கள் நடுவே இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் எங்களோடு கூட இருப்பதைப் போல, மூவரு கடவுளும் ஒரே கடவுளாய் இருப்பது போல, அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் எங்களுக்காக பரிந்து பேசுவதைப் போல, நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்துகிறார்களோ அந்த விண்ணப்பத்திற்காக உம்மிடம் பரிந்து பேசக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரே உம்மை ஆராதித்து வணங்கி என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா ஆண்டவரே. இந்த நாளிலே உமது ஆணி தழும்புள்ள கரம் எங்களை தொடுவதாக, உமது கரங்களில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் சொன்னீரே, நீ விரும்பியதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உனக்கு சொந்தமாக்குவேன் என்று திருப்பாடல்கள் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்ல இருக்கின்றீரே. உமது வார்த்தையின்படி நீர் விரும்புவதை நாங்கள் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிய பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் எங்களோடு பேசுகின்றார். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகின்றார். அனுதினமும் என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனை எல்லா வேலைகளிலும் தொழில்களிலும் கூட இருப்பதை நாங்கள் உணர முடிகிறது சுவாமி. பிள்ளைகள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அவருடைய கூக்குரலை கேட்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய வார்த்தைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், செவிகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். அநேக முறை ஆண்டவரே உமக்கு முதலிடம் கொடுக்காதபடி உலகபூர்வமான காரியங்களுக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவரே உமது மகிமையும் ஆட்சியும் உமது வல்லமையும் பலத்தையும் இழந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அதே போல் தகப்பனை குடிவெறிக்கு அடிமையாகி இருப்பவர்கள் உண்டு, விபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறவர்கள் உண்டு, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர்கள் உண்டு. எல்லோரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை கழுவுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே உமக்கு ஏற்ற அன்பு பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் இந்த அருமையான நாளிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பிள்ளைகள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்களே, அவருடைய ஜெபங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய சிந்தனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய உள்ள தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. எந்தெந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறார்களோ அந்த காரியம் வெற்றி பெற என் ஆண்டவர் கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. தன்னுடைய பிள்ளைகள் சொந்த பேச்சை கேட்பது இல்லையே, மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே என்று எண்ணக்கூடிய தாய் தகப்பன்மார்கள் உண்டு. தந்தைமார்கள் தன்னுடைய மனைவியை குறித்து கவலையோடு இருப்பது உண்டு. தன்னுடைய கணவரை குறித்து கவலையோடு இருக்கக்கூடிய மனைவிமார்கள் உண்டு. அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் அதை ஆசீர்வதிப்பீராக. விண்ணப்பத்தை கேட்பவரே, அவருடைய கண்ணீரை காண்பவரே, நீர் எல்லோரையும் ஆசீர்வதித்து விண்ணப்பங்களை கேட்டு கண்ணீரை கண்டு நீர் வழி நடத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட பிள்ளைகளை நீர் தொடுவீராக, பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் காச நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, தொண்டை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு, எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டும் தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவரே, சுகரினால் பாதிக்கப்பட்டு அந்த சுகர் மூலம் தகப்பனே பல வகையான கொடிய நோயில் விழுந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அனைத்து நோய்களையும் இது உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் நோயுள்ள இடத்தில் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்கள் குணம் அடைந்து இந்த நாளிலே ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதியும், கார்டின் கர்தினால்களை ஆசீர்வதியும், ஆயர்களை ஆசீர்வதியும், குருக்களை மறு சகோதர சகோதரியும் ஆசீர்வதித்து எல்லோரையும் மூலம் என் ஆண்டவருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் அறிவிக்க நீர் உறுதுணையாயிருப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். முத்திரைக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மரிக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே முக்கிய நித்திய இழ இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று தரவும், உமது த உமது பிள்ளைகளை பிள்ளைக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் விண்ணகத்தின் தேடுதல்களில் நாங்கள் இருக்கும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.